விஜய் அப்படியே எட்டி எட்டி பார்க்குறாரு. காவேரி பாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்பெல்லாம் காய போட்டுகிட்டே இருக்காங்க. ஃபோன் அடிச்சிட்டே இருக்காரு. என்னடி இது ஃபோன் அடிச்சிட்டே இருக்கு, எடுக்காமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே திட்டுறாங்க. அதுவா பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதாவது விளம்பரத்துக்காக ஃபோன் பண்ணுவாங்க, இது வேணுமா அது வேணுமான்னு சொல்லிட்டு. அந்த ஃபோனில் அவ்வளோ முக்கியம் இல்லை பாட்டி அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அடி பாவி, ஒரு புருஷன் ஃபோன் பண்ணால் எடுக்காமல் எப்படிலாண்டி பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காரு. காவேரி ஃபோன் எடுக்கவே இல்லை. நான் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. ஃபோன் அப்படியே பார்க்குறாங்க. என்னது விஜய் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்க்க பார்க்கும்போது சரி பேசலான்னு பார்க்குறாங்க. அதுக்குள்ளே வாமிட் வருது. ஓடி போகிறாங்க, போயிட்டு வாமிட் எடுக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் அப்படியே வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. அதுக்குள்ளே விஜய் பார்க்குறாரு, என்ன இது எல்லாரும் உள்ளே போயிட்டாங்க, யாருமே இல்லையே, எப்படியாவது காவேரி கிட்ட பேசி ஆகணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே மாமி கிட்ட போகிறாரு. போயிட்டு இங்கே பாருங்க மாமி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன என்ன ஹெல்ப் பண்ண சொல்கிற அப்படின்னு மாமி அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. அங்கே அவங்க வீட்டுக்காரர் இருக்காரு. என்ன என்ன விஜய் உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து கேட்குறாங்க. இல்லை நான் காவேரி கிட்ட பேசணும், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னால் அதெல்லாம் எதுவுமே பண்ணவே முடியாது. அவள் யாரையோ கல்யாணம் பண்ணியிருக்கா, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ வேற இப்படி பண்ணிட்டு இருக்க, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இங்கே பாரு விஜய், நீ பண்ணுறதெல்லாம் சரியா இல்லை, நீ வீடை காலி பண்ணிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் சொல்கிறாங்க. என்ன இப்படி பேசுகிறீங்க நீங்கள்? எனக்கு காவேரி கிட்ட பேசணும் போல இருக்குது, தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்க, நான் தானே அவனோட புருஷன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா பேசிகிட்டு இருக்க, ஏற்கனவே அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிற, ஒன்றுமே புரியல எனக்கு, ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாமி அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. என்ன மாமி இப்படி பேசுகிறீங்க, அப்படிலாம் பேசாதீங்க மாமி, தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க, எப்படியாவது நான் காவேரி கிட்ட பேசணும், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கெஞ்சுறாரு. சரி இரு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாமி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் போயிட்டு காவேரியோட அம்மா கிட்ட கேளுங்க, அவங்க உங்களுக்கு எல்லா சந்தேகத்தையும் தீர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்படியா சொல்கிற, சரி நான் போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மாமி போன உடனே அங்கே கூப்பிட்றாங்க, காவேரி இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுற்றி கேட்குறாங்க. அவ அவங்க அம்மா அதுக்குள்ளேருந்து வராங்க. வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்படியே எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை காவேரி பார்க்கலான்னு வந்தேன். காவேரி பார்க்கலான்னு வந்தீங்களா? காவேரிக்கு ரொம்ப முடியல. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாமி கேட்குறாங்க. இல்லை அவளுக்கு ஏதோ ச ஒத்துக்காமல் சாப்பிட்டா, வாமிட் வந்துகிட்டே இருக்க, தலை வலிக்குது, டேப்லெட் போட்டு படுத்துட்ருக்கா அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, இல்லை சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே காவேரி அப்படியே எழுந்து வராங்க. சொல்லுங்கள் மாமி, என்ன ஏதாவது என்கிட்ட ஏதாவது பேசணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. ஆமாம் ப ஆமாம் இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமி கேட்குறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. சொல்லுங்கள் மாமி என்ன அப்படின்னு சொல்லிட்டு சாரதா எல்லாருமே அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை காவேரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, காவேரிக்கு என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ மாமி என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. கடவுளே எதுவுமே கேட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அதுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாரதா யோசிக்கிறாங்க. ஐயோ இவங்ககிட்ட போய் என்ன சொல்கிறது, ஒன்றுமே புரியலையே, இவங்க எதுக்காக இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாங்க. மாமி என்ன மாமி கேட்டுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி, நான் அப்புறமா எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி மறைக்கிறாங்க. சரிம்மா சரி சரி, ஒன்றும் இல்லை, சும்மா தான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், விஜய் வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொன்னார், சரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்பா நல்ல வேளை தப்பிச்சோம், அம்மா கிட்ட ஏதாவது கேட்டிருந்தா என்ன ஆகிருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே பார்க்குறாங்க. விஜய் எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காரு, மாமியை கூப்பிட்டு என்னை கூப்பிட சொல்கிறாரு, ஏன் அப்படி பண்ணுறாரோ தெரியல, கொஞ்சம் நேரம் கூட அமைதியாகவே இருக்க மாட்டாரு. சரி நானே போகிறேன் அப்படின்னு சொல்லி காவேரி போகிறாங்க.
போயிட்டு விஜய் அப்படி பார்க்குறாங்க. எதுக்காக எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை நீ தான் என்கிட்ட பேசணும்னு சொன்னல, பேசவே மாட்ற, அதான் நான் மாமியை அனுப்புனேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் வெண்ணிலாக்கு நினைவு எல்லாமே வந்துடுச்சு, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆமாம் நீ ஃபோன் பேசிகிட்டு இருந்தல அப்போ தான் வெண்ணிலாக்கு வந்து எல்லாமே ஞாபகம் வந்தது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நான் வந்து நல்ல முடிவு தான் எடுத்திருக்கேன், இங்கே பாரு நான் வெண்ணிலாவை அவங்க வீட்டுக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப பாசமாக அப்படியே ஹக் பண்ணிட்டு அப்படியே பேசிக்கிறாங்க.